மக்களே, இன்னைக்கு நான் உங்களுக்கு பாவக்காய் பொரியல் செய்ய காட்டி தரேன், சொல்லி தரேன். பாவக்காயை வாங்கிட்டு வந்து ரெண்டு சைடும் காம்பை வெட்டிட்டு நல்லா கழுவி எடுத்துக்கிடணும். என் பாவக்காயில் மண் இருக்கும், நல்லா நல்லா கழுவி எடுத்துக்கிடணும். கழுவி எடுத்துட்டு இப்படி வட்டம் வட்டமாக வெட்டணும். வட்டமாக வெட்டிட்டு வட்ட வட்டமாக வெட்டிட்டு அதில் இருக்க விதையை எடுத்துடணும். விதை வைக்கக்கூடாது, விதையை எடுத்துடணும். என்ன மக்களே, விதை இருந்தால் சரிப்படாது, விதையை எடுத்துடணும். இப்படி எடுத்துடணும் விதையை. ம் விதையை இப்படி எடுத்துடணும், சரியா? இந்த மாதிரி விதையை எடுத்துடணும். அதை நான் இனிமேல் இப்படி வெட்டிட்டு எல்லா பாவக்காயும் விதையெல்லாம் எடுத்துட்டு அதுக்கு பிறகு உங்களுக்கு காட்டுறேன். என்ன, இப்போதைக்கு பாவக்காய் காட்டியிருக்கேன், இப்படி வெட்டணும் அதுன்னு சொல்லியிருக்கேன். இப்படி வெட்டிட்டு பிறகு நான் எல்லாம் வெட்டின பிறகு உங்களுக்கு சொல்கிறேன். என்ன, சரியா? இதில் சிறுபயிறு, நம்ம தொலி இல்லாத சிறுபயிரை, சிறுபயித்தம் பருப்பு, அதை ந நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக வறுத்து, கருக்காமல் வறுத்து அதை ரவை போல் பவுடர் பண்ணியிருக்கு சிறுபயிரை. அதுக்கு பிறகு இதில் வந்து வீட்டில் அரைச்ச கொத்தமல்லி, பிறகு நம்ம சீரகம், கரம் மசாலா, எல்லா வித மசாலாவும் நம்ம வீட்டில் அரைச்சிருக்கு. வீட்டில் மசாலாவை வறுத்து பொடியாக அரைச்சிருக்கு அந்த மசாலா. அதுக்கு பிறகு இந்த வெங்காயம், பெரிய வெங்காயம், பல்லாரி வெங்காயம், நாலு வெங்காயம் எடுத்திருக்கேன். பிறகு ரெண்டு தக்காளி பழம், நம்ம நாட்டு தக்காளி பழம், நல்லா பெரிய தக்காளி பழம், ரெண்டு தக்காளி பழம் எடுத்திருக்கேன். இதெல்லாம் மசாலா பொருள்கள் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன் மக்களே. இனிமே நான் இதை செய்யும்போது உங்களுக்கு காட்டுறேன். செய்த பிறகு நீங்கள் உங்களுக்கு ஒரு டைம் காட்டுறேன் பாருங்கள். என்ன போடுறேன், கொஞ்சம் சீரகம் போடணும். அதுக்கு பிறகு தள்ளி வச்சுருக்க பூண்டு ஒரு நாலு அஞ்சு அரிசி, ஒரு நாலு அஞ்சு அரிசி பூண்டு போட்டிருக்கேன். அதுக்கு பிறகு வெட்டி வச்சுருக்க வெங்காயம், வெங்காயம் போட்டிருக்கேன், போடுங்க.
வெங்காயம் இந்த கலரில் பொரிஞ்சிருக்கணும், பச்சையாக இருக்கக்கூடாது. இந்த கலரில் பொரிஞ்சிருக்கணும், அப்படின்னா நல்லாயிருக்கும். வெங்காயம் இந்த கலரில் பொரிஞ்சிருக்கா? அதுக்கு பிறகு தக்காளி பழம் போடணும். தக்காளி பழம் போட்டு இப்படி கிண்டி விட்டாச்சா, கொஞ்சமாக உப்பு போடணும். அப்போ தக்காளி பழம் அதுவும் நல்லா மகிஞ்சு வேகும். ஒரு கால் ஸ்பூனு உப்பு, கொஞ்சமாக டேஸ்ட் பார்த்து போட்டுக்கிடணும். கொஞ்சம் மஞ்சள் போடணும், ஒரு சிட்டிக்காய் மஞ்சள் போடணும். ம் கொஞ்சம் மஞ்சள் போடணும். விரலை வச்சு பிடிச்சி போட்டாலே போதும். தக்காளி பழம் இப்படி நல்லா வேகணும். வெங்காயம் தக்காளி பழம் மசாலா நல்லா வறுபட்டு வருது. இந்த கலரில் வறுபட்டுருக்கு. இப்படி நல்லா வறுபட்டுக்கிடணும். வறுபட்ட பிறகு கொஞ்சமாக ரெட்டு சில்லி போடுறேன். நம்ம மிளத்தூள் பவுடரு ரெட்டு சில்லி ஆ ஒரு முக்கால் ஸ்பூன் போட்டால் போதும், ஜாஸ்தி போடாண்டா அது உரைக்கும், அது தேவையும் இல்லை. ரெட்டு சில்லி கொஞ்சமாக போட்டால் போதும். என்ன தேவையில்லை, அவ்வளோ போட தேவையில்லை. அதுக்கு பிறகு நான் மிக்ஸாக அரைச்ச எல்லா மசாலாவும் இதில் இருக்குது. ஜீரகம், மல்லி, கரம் மசாலா எல்லாம் இந்த பவுடரில் இருக்குது. வீட்டில் அரைச்சது. இது வந்து ஒரு ஸ்பூனு ஃபுல்லாக நிறச்சி போடுறேன். ஒரு ஸ்பூனு, ஒரு ஆஃப் ஸ்பூன் போடுறேன். பஸ் இவ்வளோ பண்ணும். One and half one and half நம்ம வீட்டில் அரைச்ச மிக்ஸு மசாலா எல்லாம் அதில் கரம் மசாலா, ஜீ ஜீரகம், மல்லி எல்லாமே இருக்குது அதில். அது போட்டுருங்க.
அரைச்ச சிறுபயிறு ரவை மாதிரி அரைச்சிருக்கு. அதை இப்போ போடக்கூடாது. எதுக்குன்னா இப் இது வந்து நிலக்கடலை ப பருப்பு வறுத்து ரவை மாதிரி அரைச்சிருக்கு. இந்த ரெண்டு பொருளையும் நம்ம இப்போ போடக்கூடாது. நான் பிறகு போடும்போது சொல்கிறேன். ஏன்னு கேட்டால் இப்போ வந்து போட்டால் அது வந்து அடி பிடிக்கும், கீழே பிடிக்கும். அதனால் இப்போ போடுறது வந்து பாவக்காயை போடுறேன். பாவக்காய் வேவணும். ஆ மற்ற மசாலாவுக்கு நடுவில் பாவக்காய் போடுறேன். பாவக்காய் வந்து வெந்து வரட்டும். அதுக்கு பிறகு தான் கடலை பருப்பு பொடியும் சிறு பயிறு பருப்பு வறுத்த பொடியும் போடணும். அதுவும் அப்போ நான் சொல்கிறேன். இதில் வந்து பாவக்காய் வந்து அரை கிலோ இருக்குது. அரை கிலோ பாவக்காய் இந்த மாதிரி மசாலா போட்டு நான் பண்ணுங்க. என்ன கேட்டால் இந்த அரை கிலோ பாவக்காயே நம்ம குடும்பத்துக்கு சின்ன ஃபேமிலிக்கு ஏராளமாக காணும். ஆ இது வந்து நல்ல முதியவர்கள் வயசானவங்க தான் விரும்பி சாப்பிடுவாங்க. சின்ன பிள்ளைகள் கசக்குன்னு நினச்சிட்டு சாப்பிடாது. இது நம்ம பெரிய ஆட்கள் சாப்பிடுறது தான் இது சரி. அதனால் இப்படி இருக்கணும். என்ன கலரில் இருக்குது பார்த்தீங்களா பாவக்காய் மசாலா. இப்போ வெந்து வந்துட்டு மசாலா எல்லாம் போட்டு வெந்து வந்துட்டு இந்த கலரில் இருக்கும். இதில் இன்னும் கொஞ்சம் மசாலா நான் ஆட் பண்ணுங்க, அதை சொல்கிறேன் பார்த்துக்கிடுங்க. என்ன இதில் வந்து நான் அரைச்சி வறுத்து அரைச்சி வச்சுருக்க சிறுபயிறு பருப்பு பொடி ஒரு ஸ்பூன் போடுறேன். ஆ ஒரு ஸ்பூனு போதும். ஆ அதுக்கு பிறகு வறுத்து தொலி எடுத்த நிலக்கடலை பருப்பு பவுடரு ஒரு ஸ்பூனு போடுறேன். ஒரு ஸ்பூனு போதும். என்ன ஒரு அரை ஸ்பூன் போடுறேன், ஒன்றரை ஸ்பூன் போடுறேன் நிலக்கடலை பருப்பு ஆ பயிர் அரைச்சது. அதே மாதிரி சிறு பயிர் பவுடரும் ஒன்றரை ஒரு ஒன்றரை ஸ்பூனு போடுறேன். என்ன அது போதும். சரியா? இதை போட்டுட்டு கொஞ்சம் அப்படியே கிண்டி விடணும். ம் இது டேஸ்ட்டுக்கு தான் இது போட்டிருக்கு. டேஸ்ட்டாக இருக்கும் கொஞ்சம் சாப்பிட்றதுக்கு. என்ன இப்போ இது ரெடி ஆகிட்டு நிலக்கடலை பவுடரு பொடி சிறுபயிறு எல்லாம் போட்டு இப்போ பாவக்காய் பொரியல் ரெடியாக இருக்குது. நல்லா ருசித்து சாப்பிடலாம். கலர் எப்படி இருக்குது பார்த்தீங்களா? பாவக்காய் பொரியல்னால் இது உங்களுக்கு எண்ணெயில் வறுத்தெடுக்கலை, எண்ணெயில் பொரிக்கலை, மசாலாவில் பொரிச்சிருக்கு. மசாலாவில் பொரித்து எடுத்துருக்கு. அதனால் இப்போ எப்படி இருக்குது கலரு. இப்போ நான் இதை வெளியில் எடுத்துகிட்டு கொஞ்ச நேரத்தில் உங்களுக்கு காட்டேன். இது கடலைப்பருப்பு பொடியும் சிறுபயிறு பருப்பு பொடியும் போட்டிருக்கனால கொஞ்ச நேரம் இன்னும் வைக்கணும் ஸ்டீமில்.
ஸ்டீமில் வச்சுட்டு உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். என்ன பாவக்காய் பொரியல் செய்து காட்டியிருக்கேன். இந்த கலரில் இப்படி இருக்கும் பாவக்காய் மசாலா பொரியல். இது பாவக்காய் வெறும் பாவக்காய் பொரியல் இல்லை, இதில் எல்லா விதமான மசாலாவும் போட்டு பாவக்காய் பொரியல் பண்ணியிருக்கு. உங்கள்கிட்ட நான் எல்லா மசாலாவும் காட்டியிருக்கேன், சொல்லியிருக்கேன். இந்த கலரில் இப்படி மசாலா பாவக்காய் பொரியல் இருக்கும். சரியா? நான் இப்போ கொஞ்சம் சாப்பிட்டு அதில் உள்ள டேஸ்ட் எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு காட்டுறேன். மக்களே, இதை நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன். தாத்தா எப்படி ருசியாக இருக்குங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன். இது பாவக்காய் மசாலா பொரியல். இதை வந்து இது வெறும் எண்ணெயில் பொரிச்சு எடுக்கலை, மசாலாவில் பொரிச்சு எடுத்துருக்கு. இதை சாப்பிட்டு உங்களுக்கு ருசியை காட்டுறேன். ஆ ஆ ரொம்ப ருசியாக இருக்குது. இதில் முக்கியமான வார்த்தை என்னென்னா மக்களே, முதியவர்களுக்கு, டயபெட்டிஸ் இருக்கிறவங்களுக்கு, சுகர் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப நல்லது. எல்லாரும் சாப்பிடலாம்.